ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி முப்பது நாட்கள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. இந்த முப்ப முப்பது நாட்கள் என்பது மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அப்போது இந்த காலகட்டம் என்பது மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு என்ன சொல்லலாம், ஒரு சாதகமான ஒரு நிலையை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இது எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்கும், பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க தொழில் ஸ்தானத்தில் தொழில் தொழிலில் லாபம் அடைவீங்க. சரிங்களா? தொழிலில் லாபம் ஏற்படும். ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பம் என்பது ஒரு சந்தோஷமாக இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை வாழ்க்கை வாழணும், நினச்சதை சாதிக்கணும், குறிச்சதை முடிக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு மெயின் வந்து பார்க்கும் முதல்ல தொழில் நல்லா இருக்கணும். அப்போ அந்த மாதிரியான விஷயத்தில் இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு தொழிற்சார்ந்த வழியில் லாபகரமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க. சரிங்களா? அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தொழில், அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கக்கூடியவங்களாக இருந்துட்டாலும், அது அரசாங்கத்துறையாக இருந்துட்டாலும் தனியார் துறையிலே இருந்துட்டாலுமே உங்களுக்கு அந்த தொழில்னால ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும், தொழில் லாபம் ஏற்படும். அப்போது ஜாபில் இருக்கிறவங்களுக்கு என்ன தொழில் ஆதாயம் லாபம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு பதவி உயர்வு, சேல்ரி இன்க்ரிமெண்ட் இது போன்ற விஷயங்கள் இல்லது அல்லது இடம் மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும், கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க இன்னொரு தொழிலை உருவாக்குவதற்குண்டான ஒரு நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? தொழிலே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணும், புதுமையான ஒரு தொழில் ஏற்படுத்திக்கிறதுக்கும் அதில் ஒரு புது விதமான ஒரு முயற்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சரிங்களா? சரிங்க. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது என்ன பண்ண, உங்களுக்கு அரசாங்கத்தினால் ஆதாயம் உண்டாகும். அதாவது கவர்மெண்ட் மூலியத்தில் உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படுங்க. அப்போது கவர்மெண்ட்னால எங்களுக்கு எப்படிங்க ஆதாயம் ஏற்படும், அரசாங்கத்தில் எந்தங்க ஆதாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வீடு கட்ட முடியாமல் இருக்கக்கூடியவங்க, இல்லை ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க, எனக்கு லோன் வேணுங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? கட்டாயமாக நீங்கள் எல்லாமே லோன் அப்ளை பண்ணுனீங்க அப்படின்னா இந்த கால இந்த நேரத்தில் உங்களுக்கு லோன் கண்டிப்பாக அப்ரூவல் ஆகும். இது நூறு சதவீதம் உண்மை. சரிங்களா? அப்போ அதே போல் ஒரு வீடே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தொகுப்பு வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்களே, கவர்மெண்ட்டில் கட்டி கொடுக்குறாங்க இல்லைங்களா வீடு. அப்போ அந்த மாதிரி அந்த கவர்மெண்ட்டில் கட்டி கொடுக்கக்கூடிய வீட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுனா பஞ்சாயத்து மூலியத்தில், உங்கள் பஞ்சாயத்து தலைவர் மூலியத்தில் நீங்கள் அப்ளை செஞ்சீங்க அப்படின்னா இது இந்த வீடு யோகம் என்பது உங்களுக்கு அலர்ட் ஆகும், உங்களுக்கு அது கிடைக்கும். இந்த இந்த மாதிரியான ஆதாயங்கள் தாங்க உங்களுக்கு அரசாங்கத்தால் உங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? லோன் கிடைச்சா நம்ம வேண்டாம்னு சொல்லி சொல்லிடுவோமா? நம்ம தனியார் மூலியத்தில் லோன் கேட்டுட்டு இருந்துட்டாலும், கவர்மெண்ட்டில் லோன் கேட்டுட்டு இருந்துட்டாலும், ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்துட்டாலும், நம்ம கையில் பணம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரம் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் நீங்கள் வந்து பார்க்கும்போது இந்த ஒரு தருணத்தில் இடம் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். அது தொழில் சார்ந்த வழியிலேயாகவும் இருக்கலாம், குடும்ப சார்ந்த வழியிலேயாகவும் இருக்கலாம், இல்லை வாழ்க்கை சம்மந்தப்பட்ட வழியிலேயாகவும் இருக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய வீடு ஒரு பழைய வீட்டிலேருந்து ஒரு புதிய வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு மாற்றமாகவும் இருக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு உண்டான படிப்புகளுக்காக நம்ம வந்து புதுசாக இங்கேருந்து அனுப்ப முடியலைங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கூல் பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாலும் கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பிரயாணங்கள் பிரயாணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அலைச்சல்ல அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. வண்டி, வாகனம், பஸ்ஸு, போக்குவரத்து, ட்ரெயின், ஃப்ளைட்டு அப்படிங்கிற இதெல்லாமே அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி. சரிங்களா? இல்லை அப்படின்னா இது அத்தனையுமே இல்லாமல் நடைப்பயணமாக நடக்கக்கூடியவங்களுக்கு பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இதெல்லாமே கிடைக்கும். பிரயாணம் மூலியத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து போயிட்டு வாங்க. ஆனால் உங்களுக்கு பிரயாண செலவுங்கிறது இருக்கும், பிரயாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். போக்குவரத்து அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்க்கும்போது அலைச்சல் அலமோதக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குங்க. சரிங்களா? அப்போது இந்த கால சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லாமே போனால் இந்த கடைசி முப்பது நாட்களில் முதல் பதினைந்து நாட்களில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நன்மையான விஷயங்கள் அத்தனையுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. சுகபோஜனம், சுக யோகம் அத்தனையுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போதுங்க உங்களுக்கு முதல் பதினைந்து நாட்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலன், அடுத்த பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தன விரயம் ஒன்று உருவாகும். தன விரயம்னு என்ன சொல்லுவோம்? பண விரயம்.
சுப விரயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த தன விரயம், இந்த பண விரயம், இந்த சுப விரயம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீடு கட்டக்கூடியவங்க வீடு கட்டலாம், நிலம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நிலம் வாங்கலாம், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இடம் வாங்கலாம், இல்லை ஒரு வண்டி வாகனத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க வாகனத்தை உருவாக்கலாம், நகை நட்டு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நகை நட்டு செய்யலாம். ஏன்னா தன விரயமாகுது இல்லைங்களா, பணம் வந்து விரயமாகுது. அப்போ அந்த விரயத்தை நம்ம ஒரு சுப விரயமாக எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஐடியா பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணலாம். ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்டாலுமே ஒரு கார் வாங்கலாம், ஒரு டூ வீலர் வாங்கணும்னு நினச்சிட்டாலுமே டூர் வா ஒரு டூ வீலர் வாங்கிக்கலாம், ஒரு நகை வாங்கணும்னு நினச்சாலும் நகை வாங்கிக்கலாம், ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சாலும் இடம் வாங்கலாம், இல்லைங்க பழைய வீட்டை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டாலும் அதையும் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை அத்தனையுமே நீங்கள் இந்த இடத்துல செய்யலாம். அடுத்த பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு உண்டான தன விரயம் அப்படிங்கிறது இது உருவாகும். அப்போ இதுலேயே உங்களுக்கு வந்து பார்க்கணும், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு வந்து பார்க்கணும் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணுங்க. சரிங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா வியாதிகளுக்கு நீங்கள் செலவு செய்யணும், நோய்களுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இதில் இருக்கும். அதை தான் இதில் வந்து அந்த தன விரயம், உங்களோட பணம் அப்படிங்கிறது இப்படியும் ஒரு விதத்தில் உங்களுக்கு விரய செலவுகள் கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த விரய செலவுகள் என்பது உங்களுக்கு இந்த மாதிரியான வழியிலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதில் இருக்கும். சரிங்களா? அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க, மேன்மைப்படுத்திக்கோங்க, நீங்கள் பார்த்து பத்திரமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இதில் எது நமக்கு வேணும், இல்லை இதில் எது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முழுமையாக யோசித்து பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா இது என்ன பண்ணிரும், இதனால் என்ன நடந்துரும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக இருந்துடாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு இதில் உண்டான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இந்த இடத்துலங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு அத்தனை விதமான விஷயங்களுமே நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நன்மையும் சொல்லியிருக்கிறேன், தீமையும் சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு நன்மை வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க, தீமை வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து பார்க்கும்போது நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி முப்பது நாட்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பலாபலன்கள்ங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் புது வருட புத்தாண்டு பலன்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.